ஒரு சிறிய கிராமத்தில் ராஜ் என்ற இளம் பையன், அவன் ஒரு பிரகாசமான மற்றும் லட்சியமான குழந்தையாக இருந்தார். ஆனால் அவர் தனது மனதை கட்டுப்படுத்துவதில் அடிக்கடி சிரமப்பட்டார். அவர் எளிதில் திசை திருப்பப்பட்டு, தனது படிப்பில் அல்லது கையில் உள்ள எந்தவொரு வேலையிலும் கவனம் செலுத்துவது சவாலானது. இந்த பற்றாக்குறை அவரது எண்ணங்கள் மீதான கட்டுப்பாடு அவரை விரக்தியடையச் செய்தது. மனச்சோர்வடைந்ததால் பள்ளி மற்றும் பிற செயல்பாடுகளில் குறைவான செயல்திறனுக்கு வழிவகுத்தது. ஒரு நாள் ராஜ் ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்திருந்தபோது குருஜி என்ற வயதான ஞானி கடந்து சென்றார். ராஜ்வின் துயரத்தை கவனித்து அவருக்கு அருகில் அமர்ந்தார். என் குழந்தைக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அதற்கு ராஜ் தனது மனதை கட்டுப்படுத்த முடியவில்லை, அது அவரது வாழ்க்கையை எதிர்மறையாக பாதிக்கிறது என்பதை குருஜியிடம் விளக்கினார். குருஜி புன்னகைத்து, இளைஞன், உங்கள் மனதை கட்டுப்படுத்துவது உண்மையில் ஒரு பெரிய சவால், ஆனால் அது சாத்தியமற்றது அல்ல. மனதின் சக்தியை புரிந்து கொள்ள உதவும் ஒரு கதையை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். நீண்ட காலத்திற்கு முன்பு அர்ஜுன் என்ற கடுமையான மற்றும் திறமையான வீரர் இருந்தார். அர்ஜுன் தனது துல்லியத்திற்கு பெயர் பெற்றவர். ஒரு நாள் ஒரு சிறுவன் அர்ஜுனை அணுகி அவனுக்கு வில்வித்தை கலையை கற்பிக்குமாறு கேட்டுக்கொண்டான். அர்ஜுன் அதற்கு ஒப்புக்கொண்டு சிறுவனுக்கு பயிற்சி செய்ய வழிகாட்டத் தொடங்கினார். இளம் வில்வித்தை வீரர் திறமையானவர் என்பதை அர்ஜுன் கவனித்தார். ஆனால் அவரது மனம் தொடர்ந்து அலைந்து திரிந்தது. அவரால் தனது இலக்கில் கவனம் செலுத்த முடியவில்லை. மேலும் அர்ஜுன் சிறுவனுக்கு ஒரு மதிப்புமிக்க பாடம் கற்பிக்க ஒரு திட்டத்தை வகுத்ததை கண்டு அவரது அம்புகள் திசை திருப்பப்பட்டன. அர்ஜுன் சிறுவனுக்கு ஒரு சவாலை அமைத்தார். அவர் சிறிது தூரத்தில் ஒரு மரக்கிளையில் ஒரு சிறிய மர பறவையை வைத்து சிறுவனை அதன் கண்ணை குறிவைக்கச் சொன்னார். சிறுவனால் பறவையின் கண்ணை மட்டுமே பார்க்க முடியும், வேறு எதுவும் இல்லை. சிறுவன் தனது வில்லை எடுத்தான். ஆனால் அவர் அதை உயர்த்தியபோது அர்ஜுன் அவரை தடுத்து, நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். சிறுவன் பதிலளித்தான், நான் பறவையை பார்க்கிறேன், மரம், வானம் மற்றும் அர்ஜுனைச் சுற்றியுள்ள அனைத்தும். தலையாட்டி, உங்கள் மனம் சிதறியிருந்தால் நீங்கள் ஒருபோதும் இலக்கை அடிக்க மாட்டீர்கள் என்று அர்ஜுன் கூறினார். பறவையின் கண்ணில் மட்டுமே கவனம் செலுத்துங்கள், எல்லாவற்றையும் மங்கச் செய்யுங்கள். சிறுவன் மீண்டும் முயற்சித்தான். ஆனால் அவன் மனம் அலைந்து திரிந்தது. பல முயற்சிகளுக்குப் பிறகு அவன் தோல்வியடைந்ததாக உணர்ந்தான். என்னால் அதை செய்ய முடியாது என்று சொன்னான். அர்ஜுன் புன்னகைத்து, உன்னால் முடியும். ஆனால் உன் மனதை கட்டுப்படுத்த நீங்கள் அதை ஒரு காட்டு குதிரை போல கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறினார்.
பொறுமையாக இருங்கள். சிறுவனை பயிற்சி செய்யுமாறு வலியுறுத்தினான். அர்ஜுனின் ஆலோசனையை பின்பற்றி விடாமுயற்சியுடன் பயிற்சி செய்தான். அவன் தனது கவனத்தை வலுப்படுத்தவும் தனது எண்ணங்களை கட்டுப்படுத்தவும் தினமும் தியானம் செய்யத் தொடங்கினார். சில மாதங்களுக்கு பிறகு அர்ஜுன் மீண்டும் அதே சவாலை அமைத்தார். இந்த முறை சிறுவன் தனது வில்லை எடுத்தபோது அவர் பறவையின் கண்ணில் அசையாமல் பார்த்தார். மற்ற அனைத்தும் அவது பார்வையில் இருந்து மறைந்துவிட்டன. அவன் அம்பு அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. அது பறவையின் கண்ணில் அதிர்ச்சியூட்டும் துல்லியத்துடன் தாக்கியது. குருஜி ராஜை பார்த்து, அந்த இளம் வில்வித்தை வீரரைப் போலவே என் குழந்தை நீயும் உன் மனதை மாஸ்டர் செய்ய முடியும். அதற்கு பொறுமையும் அர்ப்பணிப்பும் தேவை. தற்போதைய தருணத்தில் கவனம் செலுத்த, மனதை பயிற்றுவிக்கவும், கவனச்சிதறல்கள் உன் இலக்குகளிலிருந்து உன்னை திசை திருப்ப விட வேண்டாம். ராஜ் உணர்ந்தார். கதையை கேட்ட பிறகு ஒரு புதுப்பிக்கப்பட்ட உறுதியான உணர்வு. அவர் குருஜியின் ஆலோசனையை பின்பற்ற முடிவு செய்து தொடர்ச்சியான முயற்சியுடனும் விடாமுயற்சியுடனும் நினைவாற்றல் மற்றும் தியானம் செய்யத் தொடங்கினார். ராஜ் தனது எண்ணங்களை கட்டுப்படுத்தவும் தனது படிப்பு மற்றும் பணிகளில் திறம்பட கவனம் செலுத்தவும் கற்றுக்கொண்டார். காலப்போக்கில் ராஜ் ஒரு சிறந்த செயல்திறன் கொண்ட மாணவராக ஆனார். மேலும் அவரது நம்பிக்கை அதிகரித்தது. தனது மனதை கட்டுப்படுத்தும் சக்தி தனக்குள் இருப்பதை அவர் உணர்ந்தார். உங்கள் மனம் அலைந்து திரிவதை நீங்கள் காணும் போதெல்லாம் இந்த கதையை நினைவு கூர்ந்து உங்கள் மனதை கட்டுப்படுத்தவும், அதை உங்கள் கனவுகள் மற்றும் அபிலாஷைகளை நோக்கி செலுத்தவும் உங்களுக்கு வலிமை இருப்பதை உங்களுக்கு நினைவூட்டுங்கள். எனவே அன்பான வாசகர், ராஜ் மற்றும் இளம் வில்வித்தை வீரரின் கதையை நினைவில் கொள்ளுங்கள்.